அமெரிக்காவின் நியூயார்க் ராஜ்செஸ்டர் பல்கலைக்கழக இந்துத்துவ பேராசிரியர் டக்ளஸ் புருக்ஸ் தலைமையில் இருபத்தி ரெண்டு பேர் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் சாமி தரிசனம் செய்தனர் பதினான்கு நாட்கள் ஆன்மீக சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டிற்கு வந்துள்ள அவர்கள் ரவுத்ரதுர்கை சன்னதியில் சிவனடியார் ஒருவர் பாடிய தேவார பாடலை மெய்மறந்து ரசித்து கேட்டனர் We are so happy to be here. The darshan is Ramanala. Tiwaru uh, Tiagaraja is very good. Kamala Ambal, very beautiful. We are so happy to be receiving the blessings of this place. All of the temples in Tamil Nadu are in our hearts and we've come a long way to be here and we're so happy to receive the blessings and the gifts of these temples and of your people of the land. And we are Romba Romba Santoshima, Romba Mahirchi. Very happy. Thank you. Thank you. Thank you. America. <laughs> டாக்டர் டக்ளஸ் புரூக்ஸுன்ற ஒரு தலைமையில் அங்கே ஹிந்துவிசம் படிக்கிறாங்க நியூயார்க் நகர நியூயார்க் ஸ்டேட்டில் ராச்செஸ்டர் யூனிவர்சிட்டியாவில் அவர் ஹிந்து ப்ரொஃபஸராக இருக்கிறாரு அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட குழு இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களை சுற்றி பார்க்க வந்திருக்கிறாங்க இவங்களை நான் சென்னையிலேருந்து அழைச்சிட்டு வந்து இவங்களுடைய ஏற்பாடுகளை பயண ஏற்பாடுகளை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என் பேர் ஜெகநாத் பாபு இந்த இருபத்தி ரெண்டு பேரும் ஹ ஹிந்துவிசம் படிக்கிறது மட்டும் இல்லை அதை ஃபாலோவும் பண்ணுறாங்க இதில் நிறைய பேர் ஹிந்துவாவே வாழ்கிறாங்க இங்கே உள்ள கோயில்கள் ம பல கோயில்களை சுற்றி பார்க்குறோம் சென்னையிலேருந்து ஆரம்பித்து சிதம்பரம் கும்பகோணமில் உள்ள கோயில்கள் இப்போ இங்கே வந்து தியாகராயர் தரிசனத்தை பார்க்குறதுக்காக சாயரட்சை பூஜை பார்த்தே ஆகணும்னு சொல்லிவிட்டு இந்த நேரத்தில் வந்திருக்காங்க இந்த சாயந்தரம் சாயரட்சை பூ பூஜையை பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்தது நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி ராமேஸ்வரம் திருச்செந்தூர் போய் அப்புறம் மதுரை திரும்ப வந்து மதுரையிலேருந்து சென்னை போய் இந்த சு இந்த பயணத்தை முடிக்கிறோம் இது வந்து ஒரு சுற்றுலாவாக இல்லாமல் இது ஒரு இன்ப சுற்றுலாவாக இல்லாமல் இதை வந்து ஒரு கோயில் பார்க்கக்கூடிய நோக்கத்தோடு இவங்க முழுமையாக ஈடுபட்டு இந்திய பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஒவ்வொரு கோயில்களையும் கோயில்களிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போகிறாங்க பார்க்குறீங்களா இவங்க மொத்தமாக ரெண்டு வாரம் பதினாலு நாட்கள் இங்கே வந்து சுற்றி பார்க்குறாங்க திருவாரூர் அவசியம் திருவாரூர் வந்து அந்த தியாகேஸ்வரை பார்க்கணுன்றது இது முதல் கோவில் அண்ட் கோவில் நக கோவில்னு கூப்பிட்டாலே வந்து சிதம்பரமும் தான் இந்த இரண்டு இடங்களில் தான் வந்து கடவுளை வந்து ராஜான்னு அழைக்கிறோம் இதை வந்து முழுமையாக இவங்க படித்து முழுமையாக இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலை பார்த்தே ஆகணும் அதுலேயும் இந்த சாயரட்சை பூஜைன்றது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று இதை கண்டிப்பாக பார்த்தாகணும்னு இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க அவங்களுக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருந்தது அந்த தரிசனமும் ரொம்ப நல்லா நடந்தது ஏன்னால் கோயிலில் உள்ள அத்தனை பேரும் பொதுமக்களும் சரி மற்றும் அர்ச்சகர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகளும் சரி எங்களுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை முன்னாடி உட்கார வச்சு எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க இன்றைக்கி ஒரு இன்பம் ஒரு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது அமைந்தது மிகவும் ஒரு அழகான ஒரு தரிசனம் கிடைச்சிது எங்களுக்கு வேறு திருவாரூர் வேறு கோயில் பார்க்குறீங்களா இல்லை திருவாரூரில் இது மட்டும்தான் எங்களுக்கு நேரமின்மை காரணமாக இது ஒன்று மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம்